மாரி குரூப் வலசேரிக்காடு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பூமி. இந்த போட்டிக்கு அனைத்து போட்டிகளுக்கும் தென்னங்கன்று அன்பளிப்பாக வழங்கிய சஞ்சய் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ. இந்த சுற்று ஆட வேண்டிய சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சியம்மன் குழு வீரர்கள் மைதானத்திற்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலதாமதம் ஏற்படுத்தாமல் விரைவாக ஆடு மைதானத்திற்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காளை, அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் பெரியநாயகி அம்மன் துணையோடு TN 49 மாரி குரூப் வலசேரிக்காடு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அண்ணே, சேண்டாக்கோட்டை டீம் அண்ணே, காமாட்சியம்மன் குழு வேகமா வாங்கண்ணே.
போட்டிக்கு பரிசு வழங்குபவர் we Rajkumar, Pattukkottai cars, M Dinesh, Pallikondan.
Hello அண்ணே, அந்த பார்வையாளர் கயித்து வெளில உட்காருங்கண்ணே, கயித்து உள்ளர உட்காருங்கண்ணா. மாடு அங்க வந்து அடிக்கும். அவங்க விளையாட வேண்டியது கரெக்டாக தான் போட்டு வச்சிருக்கோம். அந்த கொஞ்சம் வெளில உட்காந்துங்க, கயித்து உள்ளர யாரும் உட்கார வேணாம். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காளை, அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் பெரியநாயகி அம்மன் குழு TN 49 வலசரைக்காடு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கயிறு வாங்கணுமா? டீம் ரெடியா? மாடு கயிறு.
டீம் ரெடியா?
டீம் ரெடியா?
ஆ, team ready. ஏய், மாடு இறங்கும், டைமர் ஆன் பண்ணுங்க. டைமர் ஆன் பண்ணுங்க.
வண்டி வெளியே போயிட்டோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே மிக கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காலையா 9 தங்கங்களா? அண்ணா அந்த எல்லாரும் கயத்தோட்டு வெளில போங்க. அண்ணா அண்ணா வெளில போங்க, கயத்தோட்டு எல்லாம் வெளில போங்க.
அந்த அந்த கயத்தை விட்டு எல்லாம் வெளில போங்க.
அண்ணா அண்ணா கயத்தோட்டு எல்லாம் வெளில போங்க. அந்த டெம்போ டெம்போ பாதையிலே நிக்க வேணாம்.
எல்லாம் உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
தற்சமயத்திலே மிக கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
ஆனா மாடை விளையாடி விட்டுப்பீங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 கல்லூரி நண்பர்களா? கட்டுடை மேனியா கருநிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வையாளர்கள் சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கமருந்து. தற்சமயத்திலே மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காலை அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசேரிக்காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆனா எல்லாம் அந்த கைத்தோட்டுல இருக்கவங்க கொஞ்சம் ஓரமா இல்லைங்க.
அண்ணே அந்த
மாடு எஜ்ஜு வரையும் வருது. கைத்தோட்டுல இருக்கவங்க ஓரமா இல்லைங்க.
கயத்து ஒட்டில இருக்கணும், கொஞ்சம் வெளில போங்க, கயிறு வரைக்கும் வருது,
மாடு எஜ்ஜு வரையும் வருது, கயிறு எஜ்ஜு வரையும் வருது. கைத்தோட்டுல உள்ளவங்க கொஞ்சம் கவனமா இல்லைங்க.
கவனமா நின்னுங்க. அண்ணா விழா கொஞ்சம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
வீரர்கள் தவிர யாரும் உள்ள நிக்காதீங்க. எல்லாம்
அண்ணா விழா கமிட்டியெல்லாம் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வெளில போய் சொல்லுங்க. கயத்துக்குள்ள யாரும் உட்கார வேணாம். தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திர நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அண்ணே அந்த லேடிஸ் சைடு நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. அவங்களுக்கு அந்த உள்ள அங்க யாரும் நிக்க வேணாம்.
ரொம்ப சிரமப்பட்டு
லேடிஸ் சைடு யாரும் நிக்க வேணாம், இங்கிட்டு வந்துருங்க.
இந்த விழாவை நடத்திட்டு இருக்கோம். அனைவரும் ஒத்துழைப்பு தரணும். சும்மா ஆளுக்காள் பண்றது கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு இந்த விழாவை நடத்திட்டு இருக்கோம். வெளியில இருந்து வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து விழாவை நல்லபடியா நடத்தி கொடுத்துருப்பாங்க.
அந்த லேடிஸ் சைடு கொஞ்சம் நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. அந்த சைடு யாரும் போக வேணாம்.
தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலேயே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பள்ளிகொண்டான் தான் எங்க ஊரு. ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருளால ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு திகைத்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காளை, அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசேரிக்காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலேயே மிக கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்கள் காளை. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டட மேனியா கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, ஒரு சிங்கமா 9 தோட்டக்காளா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காளை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்தது காளை.
மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவரது
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காளை, அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசேரி காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே மிக கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் காளை, அதை எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள். பார்வையாளரை கைத்தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காளை, அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசேரி காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலேயே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுடை மேனியா கருநிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மாளிகை காளை ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காளை, அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசேரி காளை தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பல்வேறு மாவட்டங்களில் வந்திருக்கும் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே தங்களது பெயர்களை கமிட்டியில் வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் அறிவிக்கின்றோம், பல்வேறு மாவட்டங்களில் வந்திருக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குத்துவிளக்கு அன்பளிப்பு அளித்த சதீஷ் எம் சதீஷ் எஸ் ஈஸ்வர் அவர்களுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு தாம்பலம் அன்பளிப்பு அளித்த நவீன் பட்டுக்கோட்டை அவர்களுக்கும் வாசு பள்ளிகொண்டான் அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசாக சில்வர் குடம் அன்பளிப்பு அளித்த ஹரீஷ் பள்ளிகொண்டான் அவர்களுக்கும் நவீன் பட்டுக்கோட்டை அவர்களுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசாக சில்வர் கோலை அன்பளிப்பு அளித்த பழனியப்பன் கலை பில்டர்ஸ் அவர்களுக்கு எங்களது விழாவின் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலேயே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காலை, அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசரி காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எங்களுக்கு சிறந்த மொழியை ஒளியன் மொழியை அன்பளிப்பு அளித்த ஸ்ரீ அம்பாள் அடியஸ் அவர்களுக்கு எங்கள் விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு ஆள் தான் வாழை பிடிக்கணும், பாத்துக்கோங்க.
அண்ணா, வாழை ஒரு ஆள் தான் கட்டணும். வாழை ஒரு ஆள் கட்டணும்.
தற்சமயத்தில் ஆடு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை.
வாழை ஒரு ஆள் கட்டணும்.
ஏ அண்ணா, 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 கமிட்டியில இருந்து பாருங்க, கமிட்டியில இருந்து பாருங்க என்னன்னு.
அண்ணா, கமிட்டில இருந்து அந்த பையனை இருக்குங்க. அண்ணா, பையனை, அண்ணா, அந்த பையனை வெளியே ஏத்துங்க.
அண்ணே, கமிட்டி தவிர யாரும் இல்லம்மா.
அண்ணா, அந்த பையனை வெளியே ஏத்துங்க.
அண்ணே, ஒரு ஆள் தானே இறங்கணும், பார்த்து சப்ஸ்டியூட் ஒரு ஆள் நீங்க பார்த்துட்டு. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் எம் பிரதேஷ் கவிடன் அவர்களுடைய காலை மிக துடிப்புடன் வலம் கொண்டு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான காலையே காலையர்கள், காலையே காலையர்கள், காலையே காலையர்கள் யார் என்று பொறுத்து கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், உற்சாகப்படுத்து, உற்சாகப்படுத்து, உற்சாகப்படுத்து. காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறந்த சிறப்பான. அண்ணே, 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 மாட்டை விட்டுருங்கண்ணா. வீரர்கள் வெற்றி பெற்றா, வீரர்கள் வெற்றி பெற்றா அறிவிக்கப்படுகிறது. அண்ணா, அண்ணா, கமிட்டி பேசுவாங்க, யார் உள்ள வராங்க? கமிட்டி பேசுவாங்க, எதா இருந்தாலும் யார் உள்ள போயணும்?
அண்ணா, கமிட்டி இருக்கிறது
கமிட்டியை தவிர யாரும் உள்ள வரக்கூடாது. கமிட்டியை தவிர யாரும் உள்ள வரக்கூடாது. கமிட்டி பேசுவாங்க எதா இருந்தாலும். அண்ணே, கமிட்டி பேசுவாங்க. அண்ணே, கமிட்டி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.